வருடங்கள். அந்த ரெண்டு வருடங்கள் என்பது சந்திர கணக்கை அடிப்படையாக கொண்டது. அதே போலதான் ஜகாத். ஜகாத்து கொடுத்தா ஒரு வருஷம் இருந்தால் தான், ஒரு வருஷம் ஆனால் தான் கடமைங்கிறோம் அல்லவா? அந்த ஒரு வருடம் என்பது சந்திர கணக்கை மையப்படுத்தி தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மனிஸ்தஃபாத மாலன் ஃபலா ஜகாத்த ஃபீஹி ஹத்தா யஹூல அலைஹில் ஹவுலு. ஒரு ஆளுக்கு ஜகாத்துடைய நிசாபு வந்துடுச்சு, இப்போ ஜகாத்து உடனே கடமையாகாது, ஒரு வருடம் ஆனாலே தவிர. ஹத்தா யஹூல அலைஹில் ஹவுலு, ஹவுலுன்னா ஒரு வருடம் அர்த்தம். திர்மிதியில பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இந்த ஒரு வருடம் என்பதும் கூட சந்திர கணக்கை அடிப்படையாக கொண்டதுதான். ரபீஉல் அவ்வல் பிறை பன்னிரெண்டு அன்னைக்கு ஒரு ஆளுக்கு தங்கத்துடைய நிசாபு அல்லது வெள்ளியுடைய நிசாபு அல்லது பணத்தினுடைய நிசாபு கிடைச்சா அடுத்த வருஷம் ரபீஉல் அவ்வல் பிறை பன்னிரெண்டுல ஜகாத்து கடமையாகும். ரமலானுக்கு ரமலான் கடமையாகிறது இல்லை. ஆனா இப்ப நிறைய பேர் ரமலான்ல தான் கடமையாக தான் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க, ஒரு வருடமானால் கடமை. சரி, இதுல இந்த ஒரு வருடம்னு சொல்லுகிறோம் அல்லவா, இந்த வருடம் என்பது சந்திர கணக்கை மையப்படுத்தி தான். ஏன்னா வித்தியாசம் வந்துடும். நீங்க ஆங்கில கணக்கை கணக்கிட்டீங்களாக்கா ஒரு வருஷத்துக்கு முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு நாள் வரும். துல்லியமா சொன்னா முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு கால் நாள் அப்படின்னு சொல்லக்கூடிய சொல்ல வரும். ஆனா சந்திர கணக்கு பிரகாரம் ஒரு வருஷத்துக்கு நாள் என்ன தெரியுமா? முன்னூத்தி ஐம்பத்தி நாலு நாள் தான். அப்போ ஒரு பதினோரு நாள் கம்மிங்க. அப்படி பார்த்தா சீக்கிரமா கடமையாயிரும் ஜக்காத்து. சந்திர கணக்கு பார்த்தா. அது ஆங்கில கணக்கு, இந்த வருஷம் எனக்கு ஜக்காத்து நிசாபு ஜனவரி ஒன்னு அன்னைக்கு வந்துச்சு, அதனால அடுத்த வருஷம் ஜனவரி ஒன்னு அன்னைக்கு தான் கடமை அப்படின்னு சொல்லக்கூடாது. அந்த ஜனவரி ஒண்ணுக்கு முன்னால பதினோரு நாளுக்கு முன்னாலே கடமையாயிரும். ஏன்னா சந்திர கணக்கு பிரகாரம். இப்படி ஒவ்வொரு சட்டத்தை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா பிறை சார்ந்ததாகத்தான் அமைந்திருக்கிறது. அதை தான் இறைவன் குர்ஆன்ல சொல்றான், இன்ன இத்தத ஷுஹூரி இன்தல்லாஹி இஸ்னா அஷர ஷஹரன் ஃபீ கிதாபில்லாஹ். ஒரு வருடத்திற்கு பன்னிரண்டு மாதங்கள். இன்றைக்கு நாட்கள் இல்லை, யோம ஹலக்கசமாவாத்தி வல்லார், வானம் பூமி படைக்கப்பட்ட நாளிலே இருந்து பன்னிரண்டு மாதங்கள் தான் அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டான். மின்ஹா அர்பாத்துன் ஹுரும், அதுல நான்கு மாதங்கள் புனிதமானவைகள். தொடராக வருகின்ற மூன்று மாதங்கள், தனித்து வருகின்ற ஒரு மாதம். தொடராக வருகின்ற மூணு மாதங்கள் என்ன? துல்கஅதா, துல்ஹஜ், முஹர்ரம் சேர்ந்தே வரும். இது ரஜப், மொத்தம் நாலு அர்பாத்து ஹுரும் புனிதமான மாதங்கள். சரிங்க, இந்த மாதத்தை கணக்கிடுவது, வருடத்தை கணக்கிடுவது எதை மையப்படுத்தி? ரெண்டுமே சம்மந்தம் இருக்கிறது. ஏன்னா மாதம்னு வரும் பொழுது சந்திரன், வருடம்னு வரும் பொழுது ரெண்டு வகை இருக்கு. சூரியன் சந்திரன் ரெண்டு வகையா இருக்குது. நம்ம பெரும்பாலும் வருடம்ங்கிறோம்ல, வருடம்ல என்னங்க அப்படின்னு கேட்டா முன்னூற்றி அறுபத்தி ஐந்து கால் நாள். ஏன் இப்படி வைக்கணும்? ஒரு முந்நூறு நாள் வைக்கிற வேண்டியதானே, அல்ல நானூறு நாள் வைக்க வேண்டியதானே, முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு அப்படின்னு ஏன் சொல்லணும்னு கேட்டால் அதுக்கு அந்த கோள்களுடைய இயக்கம் காரணம். அதே போல் ஒரு மாதம் சராசரியாக முப்பதுங்கிறோம், இருபத்தொம்போது வரலாம், முப்பது வரலாம். ஏன் அப்படி வைக்கணும்? பேசாமல் நாற்பது வச்சு போக வேண்டியதானே, ஐம்பது போடலாம். அதுவும் ஒரு கோளுடைய இயக்கத்தை மையப்படுத்தி தான். இந்த பூமி இருக்கிற பூமி தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனையும் சுற்றி வருகிறது. தன்னைத்தானே ஒரு தடவை சுற்றி கொள்ள இருபத்தி நாலு மணி நேரம், அதுதான் ஒரு நாளுங்கிறோம். ஒரு நாள் அப்படின்னா என்ன அர்த்தம்? பூமி தன்னைத்தானே ஒரு தடவை சுற்றிடுச்சு அப்படின்னு அர்த்தம் ஒரு நாள்னா. தன்னைத்தானே சுற்றி கொண்டு வரும்போது அந்த பூமியினுடைய எந்த பகுதி சூரிய வெளிச்சம் படுகிறதோ அது பகல், சூரிய வெளிச்சம் படாத அந்த மாற்று பகுதி அது இரவு. அப்ப இரவு பகல் வர காரணம் அந்த பூமி தன்னைத்தானே சுற்றி வர்றதுதான். இந்த பூமி தன்னைத்தானே சுற்றி வரும்பொழுது சூரியனை சேர்த்து தான் சுற்றிக்கிட்டே வருது. ஒரு தடவை பூமி சூரியனை சுற்றி வர எடுத்துக்கொள்கிற நாட்கள் முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு கால் நாள். அதனால தான் இப்ப நம்ம சொல்றோம்ல, ஒரு வருஷம் ஆகிப்போச்சு அப்படிங்கிறோம். அப்படின்னு என்ன அர்த்தம்? பூமி ஒரு தடவை சூரியனை சுற்றி முடிச்சிருக்குன்னு அர்த்தம். கால் நாளை வந்து சொன்னா குழம்புங்கிறனால முன்னூத்தி அறுபத்தி அஞ்சோட நிப்பாட்டிக்கிட்டாங்க. முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் காலை விட்டாச்சு. நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை காலை கணக்கு கொண்டு வந்தாங்க. நாலு கால் ஒன்றாச்சுல, அந்த நாலு கால் ஒரு நாள். அதனால தான் அந்த வருஷம் லீப் வருடம்னு சொல்லுவோம். அந்த லீப் வருடத்துல பிப்ரவரி மாதம் இருபத்தி ஒன்பது நாள் வர காரணம் அதனால தான். ஒவ்வொரு வருஷமும் கால் காண்டு வந்தா நாலு வருஷம் ஒரு தடவை நாலு கால் ஒன்றா போச்சு. ஆ பிப்ரவரி இருபத்தி ஒன்பது நாள், அது லீப் வருடம்னு அர்த்தம். இந்த பிப்ரவரி இருபத்தி ஒன்பதுல பிறந்தவங்க பிறந்த நாள் பிறந்த நாள் கொண்டாடுறாங்கல்ல, அவங்களுக்கு நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் பிறந்த நாள் வரும். அதையும் பேப்பரில் போட்டான். அந்த இருபத்தொம்போது அன்னைக்கு ஒரு ஹாஸ்பிட்டல் பிறந்த குழந்தையெல்லாம் போட்டு இவர்களுக்கு நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் பிறந்த நாள் வரும் அப்படின்னு போட்டான். அந்த மாதிரி சில பேர் இருப்பான்னு வைக்கிறேன். சரி, இப்போ இந்த இப்போ நமக்கு இந்த நடப்பு ஆண்டு லீப் வருடம் தான் பிப்ரவரி இருபத்தொம்போது வந்துச்சு. சரி, முந்நூற்றி அறுபத்தி நாலுங்கிறது இந்த சூரிய ஓட்டத்தை மையப்படுத்தி, அதாவது பூமி சூரியனை சுற்றி வருகிறது அல்லவா, அதை மையப்படுத்தி அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டோம். சரி, மாசத்துக்கு முப்பது நாள் ஏன் வச்சோம், நாற்பது வைக்கலாமே. இந்த சந்திரன் பூமியை சுற்றி வருகிறது. பூமியினுடைய துணைக்கோள் தான் சந்திரன். இந்த சந்திரன் பூமியை சுற்றி வருகிறது அல்லவா, பூமியை ஒரு தடவை சுற்றி வர எடுத்துக்கொள்ளும் நாள் இருபத்தி ஒன்பது. அதான் ஒரு மாதம் முப்பதுங்கிறோம். மாதத்தை மையப்படுத்துவது அப்படிங்கிறது அரபிகள் மட்டுமல்ல, தமிழ்நா தமிழ்ல கூட அதை மையப்படுத்தி தான் பேர் சூட்டியிருக்கிறாங்க. ஆங்கிலத்திலும் அப்படிதான். ஏன் அந்த சந்திரனுடைய ஓட்டத்தை வச்சு தானங்க மாதம். இப்போ பாருங்க, ஆங்கிலத்தில் மாதத்தை என்ன சொல்லுவோம்? மந்த்தும்போம். இந்த மந்த்துங்கிறது மூணுலேருந்து வந்தது தான், எம்ஓஎன் அதுலேருந்து வந்தது தான் மந்த்து. தமிழில் கூட பாருங்க, மாதத்துக்கு திங்கள்னு சொல்லுவாங்க. ஆகஸ்ட் திங்கள் பதினைந்தாம் நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆகஸ்ட் திங்கள்னா ஆகஸ்ட் மாதம்னு அர்த்தம். திங்கள்னா என்ன? மாதம்ங்கிறத யூஸ் பண்ணுறோம். அசல் திங்கள்னா சந்திரன் அர்த்தம். இப்போ ஏழு கிழமை இருக்குல்ல, ஏழு கிழமை ஒவ்வொரு கோளை தானே பேராக வைக்கப்பட்டிருக்கு. ஞாயிறுங்கிறோம், சூரியனுடைய பேர் தான் ஞாயிறு. திங்கள்ங்கிறோம், சந்திரனுக்கு உண்டான பேர். செவ்வாய்ங்கிறோம், அதுவும் ஒரு கோளின் பெயர். புதன் ஒரு கோளின் பெயர், வியாழன் ஒரு கோளின் பெயர், வெள்ளி ஒரு கோளின் பெயர், சனி ஒரு கோளின் பெயர். ஒவ்வொன்றும் ஒரு கோளின் பெயர் தான். இந்த திங்கட்கிழமைங்கிறது சந்திரன் பேர் திங்கள். மாதத்துக்கு திங்கள் தமிழ் மொழியில. ஏன் சந்திரனை மையப்படுத்தி தான் மாதம் அப்படிங்கிறதுனால தமிழ்ல கூட திங்கள்ங்கிற வார்த்தையை தான் மாதத்துக்கு வச்சிருக்கிறாங்க. சரி, இப்போ நமக்கு புரியுது, இந்த மாதத்துடைய நாட்கள், வருஷத்துடைய நாட்கள் எல்லாம் கோ